Pongal பண்டிகையை மத்திய அரசு வந்து கட்டாய விடுமுறையிலிருந்து நீக்கியிருக்காங்க. ஆல்ரெடி ஜல்லிக்கட்டு நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்காங்க. இதுவே தமிழர்களுக்கு எதிரானது அப்படின்னு சொல்லி நிறைய போராட்டங்கள் நடத்திட்டு இருக்காங்க. இந்த நிலையில மத்திய அரசு இப்படி ஒரு அறிக்கையை வெளியிட்டது தமிழ் மக்களுக்கிடையே பெரிய அதிர்ச்சியை உண்டாக்கியிருக்கு. இதனால சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஒர்க் பண்ற எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய அதிர்ச்சியாக தான் இருந்தது. தமிழர்களுடைய பாரம்பரிய பண்டிகை அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் பொங்கல். இந்த பொங்கல் திருநாள் 3 நாள் வந்து தமிழ்நாட்டில் கொண்டாடப்படுது. இந்த 3 நாளும் வந்து விடுமுறை கிடையாது அப்படின்னு சொல்லி மத்திய அரசு சொன்னது தமிழர்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியா இருந்தது. இந்த நிலையில காமெடி நடிகரான நம்ம கருணாகரன் அவர்கள் தன்னோட ட்விட்டர் பக்கத்துல ஒரு கேள்வியை எழுப்பியிருக்காரு. காந்தி ஜெயந்தியாவது நேஷனல் ஹாலிடேவா இல்ல ஒரே ஒரு ஸ்டேட்டுக்கான ஹாலிடேவா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை எழுப்பியிருக்காரு. கருணாகரன் அவர்கள் எழுப்பிய இந்த கேள்விக்கு மத்திய அரசு பதில் சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கருணாகரனோட ட்வீட்டை ரீட்வீட் பண்ணி பிரதமர் நரேந்திர மோடி கிட்ட கேள்வி எழுப்புறது மட்டும் இல்லாம மத்திய அரசை வந்து கடுமையா விமர்சிச்சிட்டு இருக்காங்க. மேலும் சினிமா செய்திகளுக்கு ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் ஃபில்மி பீட்.